ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கும் பெண்கள் ஈஸியாக சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு வழிமுறை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். உண்மையிலே உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண் வந்து அவங்க கி வீட்டுக்கிட்ட வந்து காலி மனை அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. வீட்டு முன்னாடி ஒரு கோழி கூண்டு மட்டும் வச்சுருந்தாங்க. அந்த கோழி கூண்டில் பார்த்தீங்கன்னா ஏழு நாட்டுக்கோழியும் ரெண்டு நாட்டு சேவலும் வாங்கி வளர்த்தாங்க. ஒரு நாட்டுக்கோழி மட்டும் ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது முட்டை வரைக்கும் தாராளமாக போடும். அப்போ ஏழு கோழி வளர்த்தாங்க. ஏழு கோழிக்கு இருபது முட்டைன்னா மொத்தம் ஒரு மாதத்துக்கு நூற்றி நாற்பது முட்டை கிடைக்கிது. ஒரு முட்டையோட விலை, அதாவது நாட்டுக்கோழி முட்டையோட விலை கடையில் நம்ம வாங்க போனோம்னா இருபது ரூபா. நாட்டுக்கோழி முட்டையில் அதிகமாக சத்து இருக்குது அப்படிங்கிறதுனால அதனுடைய விலையும் அதிகம், தேவையும் அதிகமாக இருக்குது. குழந்தை பெற்ற பெண்கள், அதுக்கப்புறம் வந்து பருவம் பருவமடைந்த பெண்கள், அதாவது ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்களுக்கெலாம் வந்து நாட்டுக்கோழி முட்டை தான் கொடுப்பாங்க. ஏன்னா அதுதான் அதிக சத்து நிறைஞ்சது அப்படிங்கிறதுனால கொடுப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அதனுடைய தேவையும் அதிகம், விலையும் அதிகம். அப்போ வந்து ஒரு மாதத்துக்கு மட்டும் நூற்றி நாற்பது முட்டை கிடைக்கிது. அதை வந்து நம்ம இருபதால் பெருக்குனா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா கிடைக்கிது. இந்த கோழியை வளர்க்குறதுக்கு நம்ம தனியாக எஃபர்ட் போட்டு வளர்க்குறணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ரேஷன் கடையில் வாங்குகிற அரிசியை போட்டு, அதுக்கப்புறம் வீட்டில் மிஞ்சி போன சாதம், காய்கறி கழிவு, பழக்கழிவு இதை போட்டு வளர்த்தாலே போதும். நீங்கள் இதுக்கு தனியாக தீவனம் போட்டு வளர்க்கணும் அப்படின்லாம் இல்லைங்க.
இந்த ரூபாயை பார்த்திங்கன்னா மாதம் மாதம் நம்ம பேங்கில் போட்டோம்னா ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக அது ஒரு பெரிய தொகையாக மாறி நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் பயனுள்ளதாக மாறும். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பயனடைச்சிங்கன்னா உண்மையிலே அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.